ஓய்வு பெற்ற காவல்துறை உதவி ஆய்வாளர் இருந்தார். அவர் தொழுகை முடிச்சிட்டு வீதியில் நடந்துட்டு வரும்போது சில பேர் அவரை வழிமறித்து படுகொலை செய்திருக்கிறார். அவர் ஒரு நாளைக்கு முந்திய முதலமைச்சருக்கு வலைதளம் மூலமாக கோரிக்கை வைக்கிறார், எனக்கு உயிருக்கு ஆபத்து, என்னை கொலை செய்து விடுகிறார்கள், காப்பாற்றுங்கள் என்று கதற அந்த வீடியோ எல்லா வலைதளங்களும் வந்திருக்குது, எல்லாரும் பார்த்திருக்கிறாங்க. இந்த முதலமைச்சருக்கு மட்டும் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அவர் பார்த்திருந்து உரிய முறையிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த காவல்துறை உதவி ஆய்வாளரை காப்பாற்றிருக்கலாம். மக்களை காப்பாற்றாத அரசாங்கம் தேவையா? எனக்கு முன்னாலே சொன்னாரு, சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பே இல்லை இந்த ஆட்சியில. இதுவே மக்கள், மக்களுக்கு மக்கள் தான் பாதுகாப்பு. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. மக்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, பெண்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சி அண்ணா திமுக பார்க்க முடியும். அண்ணா திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று மக்கள் இன்றைக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்.